ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா கேள்வி கேட்குறாங்க, இந்த ஞானத்தில் எந்த குழந்தைகள் வேகமாக செல்ல முடியும், யாருக்கு நஷ்டம் ஏற்படும்னு கேட்குறாங்க. பதில், யாருக்கு தனது வரவு செலவு கணக்கு வைப்பதற்கு வருகின்றதோ அவர்கள் இந்த ஞான மார்க்கத்தில் தீவிர வேகத்தில் செல்ல முடியும். யார் ஆத்ம அபிமானியாக இல்லையோ அவர்களுக்கு நஷ்டம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வரவு செலவு கணக்கு வைக்கும் பழக்கம் இருக்கின்றது, அவர்கள் இங்கும் வேகமாக செல்ல முடியும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, ஞானம் இல்லாததனால் எதை செய்கின்றார்கள், ஞானம் இருப்பதால் நாம் எதை செய்வது கிடையாதுன்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, நீங்கள் முதன் முதல்ல பக்தி செய்ய ஆரம்பித்த போது வைரத்தால் ஆன சிவலிங்கத்தை உருவாக்குனீங்க. இப்பொழுது ஏழைகளாக ஆகிட்டீங்க, அதனால்தான் கல்லினால் உருவாக்குறீங்க. அந்த காலகட்டத்தில் வைரலிங்கம் நான்கு ஐந்தாயிரம் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அதன் விலை ஐந்து ஏழு லட்சம் ஆகும். அப்படிப்பட்ட வைரம் இப்பொழுது கிடைப்பதும் கடினமாகும். கல் புத்தியாக ஆகிவிட்டீர்கள். அதனால்தான் ஞானம் இல்லாததால் கல்லை பூஜை செய்கின்றார்கள். ஞானம் இருப்பதால் நீங்கள் பூஜை செய்வது கிடையாது. சைதன்யமானவர் எதிரில் இருக்கிறார், அவர் அவரை தான் நீங்கள் நினைவு செய்கின்றீர்கள். நினைவின் மூலம் பாவங்கள் அழிந்துவிடும் என்பதை தெரிஞ்சிருக்கிறீங்கன்னு பாபா சொல்லியிருக்காங்க. எது எல்லாம் பாவம் என பாபா குறிப்பிடுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, கெட்ட பழக்கங்களை அவசியம் நீக்கணுங்கிறாங்க. தேவதைகள் ஒரு பொழுதும் யாரிடத்திலும் கோபப்பட மாட்டாங்க. இங்கு அசுரர்கள் மூலம் எவ்வளவு அடி வாங்குறீங்க. ஏனெனில் நீங்கள் தெய்வீக குலத்தை சார்ந்தவர்களாக ஆகிறீங்க எனும் பொழுது மாயை அந்தளவு எதிரியாக ஆகிவிடுது. மாயையின் அவகுணங்கள் வேலை செய்ய ஆரம்பித்து விடுகின்றது. அடிப்பது, தொந்தரவு செய்வது, தீய காரியங்கள் செய்வது போன்ற அனைத்துமே பாவமாகும். குழந்தைங்களாகிய நீங்கள் மிகவும் தூய்மையாக இருக்க வேண்டும். திரு திருடுவது போன்றவைகளும் மிகப்பெரிய பாவமாகும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எந்த அனைத்து விஷயங்களையும் பாபா தெளிவுபடுத்தி புரிய வைக்கிறேன்னு சொல்லியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, சத்யுகம் என்பது சிரேஷ்டமான மனிதர்களின் உலகமாகும். மிருகம் போன்ற அனைத்தும் கூட சிரேஷ்டமாக இருக்கும். அங்கு மாயை ராவணன் கிடையாது. அங்கு தமோ குண மிருகங்கள் இருக்காது. மயில் விகாரத்தின் மூலம் குழந்தை பெற்றெடுப்பது கிடையாது என்பதை நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. ஆண் மயில் கீழே சிந்தும் கண்ணீரை பெண் மயில் பருகிவிடும். தேசிய பறவை என்று கூறுகின்றோம். சத்யுகத்திலும் விகாரத்தின் பெயர் கிடையாது. சத்யுகத்தின் முதல் இளவரசராகிய ஸ்ரீ கிருஷ்ணரின் தலையின் மீது மயிலிறகை காண்பிக்கிறாங்க. ஏதாவது ரகசியம் இருக்கும் இல்லையா? ஆக இவை அனைத்து விஷயங்களையும் தந்தை தெளிவுபடுத்தி புரிய வைக்கிறார். அங்கு குழந்தை எப்படி பிறக்கும் என்பதை நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்க. அங்கு விகாரம் இருக்காது. உங்களை தேவதையாக ஆக்குகிறேன் எனில் நீங்கள் தங்களை பரிசோதித்து கொள்ள வேண்டும். உழைப்பின்றி உலகிற்கு எஜமானர்களாக ஆகிவிட முடியாதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, இந்த ஆன்மீக வருமானத்தில் நாம் ஒருவேளை எப்படி இல்லை என்றால் நஷ்டம் ஏற்பட்டு விடும்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, எனக்குள் எந்த விகாரமும் கிடையாது தானேன்னு தனக்குள்ள சோதிக்கணுங்கிறாங்க. இரவுல தினமும் தனது கார் கணக்கை பார்க்கணும். வியாபாரிகள் எப்பொழுதும் தங்களது கணக்கை பார்ப்பாங்க. அரசாங்க ஊழியர்கள் கணக்கை பார்ப்பது கிடையாது. அவர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட ஊதியம் கிடைக்கின்றது. இந்த ஞான மார்க்கத்திலும் வியாபாரிகள் வேகமாக முன்னேறி செல்றாங்க. படித்த ஆபீசர்கள் இந்த அளவிற்கு கிடையாது. வியாபாரத்தில் இன்று ஐம்பது ரூபாய் சம்பாதிப்பார்கள், நாளை அறுபது ரூபாய் சம்பாதிப்போம். சில நேரங்களில் நஷ்டமும் ஏற்பட்டுவிடும். அரசாங்க ஊழியர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட ஊதியம் இருக்கும். இந்த ஆன்மீக வருமானத்திலும் ஒருவேளை ஆத்ம அபிமானியாக இல்லை என்றால் நஷ்டம் ஏற்பட்டுவிடும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், யாருக்கு எளிது யாருக்கு உழைப்பு தேவைப்படுகிறதுன்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்றாங்க, தாய்மார்கள் வியாபாரம் செய்வது கிடையாது. அவர்களுக்கு மிகவும் எளிதாகும். கன்னிகைகளுக்கும் எளிதாகும். ஏனெனில் தாய்மார்கள் ஏணியில் இறங்க வேண்டியதா இருக்கு. யார் அந்த அளவிற்கு முயற்சி செய்கின்றார்களோ அவர்களுக்கு தான் மகிமை பாடப்படுகின்றது. கன்னிகைகள் விகாரத்தில் செல்லவே இல்லை எனும் பொழுது விடுவதற்கு என்ன இருக்கின்றது? ஆண்களுக்கு உழைப்பு தேவைப்படுகின்றது. குடும்பத்தை பாதுகாக்க வேண்டியதா இருக்குதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், எந்த மரத்தை ஆலமரத்துடன் ஒப்பிடப்படுகின்றதுன்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்றாங்க, ஆத்மாக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கின்றது என்று கூறுவது கிடையாது. மனிதர்களின் எண்ணிக்கை தான் அதிகமாகின்றது. ஆத்மாக்களின் எண்ணிக்கை வரையறுக்கப்பட்டதாகும். பலர் வந்து கொண்டே இருக்கின்றனர். எதுவரை அங்கு இருப்பார்களோ வந்து கொண்டே இருப்பார்கள். மரம் வளர்ந்து கொண்டே இருக்கும், காய்ந்துவிடும் என்று கூற முடியாது. இது ஆலமரத்துடன் ஒப்பிடப்படுகின்றது. அஸ்திவாரம் கிடையவே கிடையாது. மற்றபடி முழு மரமும் நின்று கொண்டிருக்கின்றது. உங்களுடையதும் அவ்வாறுதான் இருக்கின்றது. அஸ்திவாரம் கிடையாது. ஏதாவது அடையாளங்கள் உள்ளன. இன்னமும் கூட கோவில்கள் கட்டிக்கொண்டே இருக்கின்றனர்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், எதை விரும்புகின்றவர்கள் கடைசிக்கு சென்று விடுவார்கள் என்று பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, நீங்கள் இந்த சிருஷ்டி சக்கரத்தை அறிந்து கொண்டீர்கள். இதில் அனைத்து நடிகர்களின் பாகமும் பதிவாகி இருக்கின்றது. சிறிதும் மாற்ற முடியாது. இதிலிருந்து யாரும் விடுபடவும் முடியாது. ஆம், சிறிது காலத்திற்கு முக்தி கிடைக்கும். நீங்கள் முழு சக்கரத்திலும் வரக்கூடியவர்கள். எண்பத்தி நாலு பிறவிகள் எடுக்கின்றீர்கள். மற்ற அனைவரும் தமது வீட்டில் முக்தி தாமத்தில் இருப்பார்கள். பிறகு கடைசியில் வருவார்கள். மோட்சத்தை விரும்புகின்றவர்கள் இங்கு வரவே மாட்டார்கள். அவர்கள் கடைசிக்கு சென்று விடுவார்கள். ஒருபொழுதும் ஞானம் கேட்கவே மாட்டார்கள். கொசு கூட்டம் போன்று வருவார்கள், பிறகு சென்று விடுவார்கள். நாடகப்படி நீங்கள் படிக்கின்றீர்கள்னு பாபா சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட், யாருக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்றால் தர்மராஜரின் மூலம் அதிக தண்டனை அடைய வேண்டியும் இருக்கும்னு பாபா கேட்டிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, சிவபாபா தான் ஞான கடலாகவும் இருக்கிறார். தேகதாரிகளிடமிருந்து புத்தியின் தொடர்பை நீக்கிவிட வேண்டும். இது சிவபாபாவின் ரதம் ஆகும். இவருக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்றால் தர்மராஜரின் மூலம் அதிக தண்டனை அடைய வேண்டியதாக இருக்கும். பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் இல்லையா? ஆதி தேவனுக்கு எவ்வளவு மரியாதை செலுத்துகின்றனர். ஜட சிலைகளுக்கு இவ்வளவு மரியாதை இருக்கும் பொழுது சைதன்யமானவருக்கு எவ்வளவு செலுத்த வேண்டும்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.